சற்று முன் கர்நாடகா முதலமைச்சர் sidharammaya ராஜினாமா. முடா தீர்ப்புக்கு பிறகு கர்நாடகா முதல்வரின் விபரீத முடிவு, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது முடா ஊழல் வழக்கில் தன்னை விசாரிக்க கவர்னர் உத்தரவிட்டதை எதிர்த்து sidharammaya தாக்கல் செய்த மனுவை கர்நாடகா உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனால் கர்நாடக முதல்வர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள். அந்த வகையில் மைசூர் நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம் தனது மனைவிக்கு பதினான்கு இடங்களை ஒதுக்கியதில் முறைகேடுகள் நடந்ததாக கூறப்படும் முறைகேடுகளில் தனக்கு எதிரான விசாரணைக்கு ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் அளித்த ஒப்புதல் அளித்தார். இதனை எதிர்த்து sidharammaya மனு தாக்கல் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மனுவை விசாரித்த நீதிமன்றம் மனுவில் கூறப்பட்டுள்ள உண்மைகள் சந்தேகத்திற்கு இடமின்றி விசாரணை தேவைப்படும், இந்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது என்று நீதிபதி நாகபிரசன்னா தீர்ப்பளித்தார். இன்று நடைமுறையில் இருக்கும் இடைக்கால உத்தரவு கலைக்கப்படும் என்றார். மேலும் உயர்நீதிமன்றத்தின் இந்த நடவடிக்கை sidharammaya தனது பதவியை ராஜினாமா செய்ய வழிவகுக்கிறதா என்ற கேள்விகளும் எழுந்து வருகிறது. கர்நாடக முதல்வர் ராஜினாமா செய்வாரா இல்லையா என்பது குறித்த அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு தகவலும் இதுவரை வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முடா நிழல் ஊழல் வழக்கில் sidharammaya இப்போது விசாரிக்கப்பட உள்ளதால் அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி வலியுறுத்தி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இது குறித்து பாஜக வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பக்கத்தில், இந்த நாட்டின் சட்டம், அரசியலமைப்பு, நீதிமன்றம் ஆகியவற்றின் மீது sidharammaya-வுக்கு மரியாதை இருந்தால் அவர் தனது ஊழலை தொடர வேண்டாம், நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்று உடனடியாக முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என பதிவிடப்பட்டுள்ளது. குறிப்பாக முடா ஊழல் வழக்கில் கர்நாடக உயர்நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து sidharammaya-வுக்கு எதிராக கர்நாடக முதல்வரின் நெருங்கிய உதவியாளர்கள் மத்தியில் பீதி ஏற்பட்டுள்ளது. முதலமைச்சருக்கு நெருக்கமான அமைச்சர்கள் எதிர்கால முன்னேற்றங்கள் குறித்தும் உயர்மட்ட நடவடிக்கை குறித்தும் ஆலோசனை நடத்த உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள கர்நாடக துணை முதல்வரான சிவக்குமார் ஆலோசனை நடத்தி வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே முதலமைச்சராக வேண்டும் என்ற கனவோடு இருக்கிறார் tk sivakumar. இதனால் sidharammaya இந்த ஊழல் வழக்கில் கைதானால் congress கட்சிக்கு வருத்தமாக இருந்தாலும் சிவக்குமாரை பொறுத்தவரை அது மகிழ்ச்சிதான். அப்படி அவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு sidharammaya சிறைக்கு சென்றால் உடனடியாக tk sivakumar Karnataka முதல்வராக தேர்வு செய்யப்படுவார் என்ற மகிழ்ச்சியில் இருந்து வருகிறார். ஏற்கனவே தமிழகத்தில் இபிஎஸ் ஓபிஎஸ் மாதிரி கர்நாடகாவில் sidharammaya tk sivakumar மோதல் கடுமையாக இருந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஊழல் வழக்கில் sidharammaya கைதானாலும் சரி, அவருடைய பதவியை ராஜினாமா செய்தாலும் சரி, முதல்வர் பதவி டி கே சிவகுமாருக்குத்தான் என்று அவருடைய தொண்டர்கள், ஆதரவாளர்கள் தற்போதே குரல் கொடுத்து வருகின்றனர்.